வணக்க மக்களே ஆதார் அட்டை உள்ள ஒவ்வொருவருக்கும் மிக மிக மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று தான் வெளியாயிருக்கு அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க இப்பதான் முதன்முறையா நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் யூஐடிஏஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி தேதியை மீண்டும் நீட்டித்துள்ளது யுஐடிஐ ஆனது ஆன்லைன் வழியாக ஆதார் விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி நாள் ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது முன்னதாக இந்த கடைசி தேதி டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காக நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது தற்போது இது மேலும் சில மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது இது குறித்த எக்ஸ்தள பதிவில் லட்சக்கணக்கான ஆதார் எண் வைத்திருப்பவர்கள் பயனடைவதற்காக யூஐடிஏயின் இலவச ஆன்லைன் ஆவண பதிவேற்ற வசதியானது பதினான்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்படுகிறது இந்த இலவச சேவை மை ஆதார் போர்ட்டலில் மட்டுமே கிடைக்கும் என்று கூறியுள்ளது முன்னரே குறிப்பிட்டுள்ளபடி இலவச ஆதார் அப்டேட்டிற்கான காலக்கெடு மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது நினைவூட்டும் வண்ணம் ஆரம்பத்தில் இந்த இலவச வசதி ஜூன் அன்று முடிவடைய இருந்தது பின்னர் இலவச ஆதார் அப்டேட்டிற்கான காலக்கெடு மீண்டும் இரண்டு முறை நீட்டிக்கப்பட்டது முதலில் செப்டம்பர் பதினான்காக நிர்ணயம் செய்யப்பட்டு இறுதியாக டிசம்பர் பதினான்காம் தேதியாக நிர்ணயம் செய்யப்பட்டது தற்போது மீண்டும் நீட்டிக்கப்பட்டு பதினான்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனது கடைசி தேதியாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது பெரும்பாலும் இந்த இலவச சேவை மீண்டும் நீட்டிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று எதிர்பார்க்கப்பட்டது அவ்வாறே ஆதார் அட்டையில் உள்ள உங்களை பற்றிய விவரங்களை ஆன்லைன் வழியாக இலவசமாக மாற்றுவதற்கான காலக்கெடு மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது யுஐடிஏஐ அதன் எக்ஸ்தல பதிவில் குறிப்பிட்டுள்ளபடி இந்த இலவச சேவையானது அதிகாரப்பூர்வ மை ஆதார் போர்ட்டல் வழியாக மட்டுமே கிடைக்கும் அதாவது தற்போது வரையிலாக ஆன்லைன் வழியிலான ஆதார் அப்டேட் மட்டுமே இலவசமாக வழியாக ஆதார் அட்டையை இலவசமாக அப்டேட் செய்வது எப்படி என்பதற்கான படிப்படியான வழிமுறைகளை காண்போம் முதலில் அதிகாரப்பூர்வ யுஐடிஏஐ இணையதளத்தை அணுகவும் அதாவது மை ஆதார் செல்லவும் இப்போது மை ஆதார் என்பதை தேர்ந்தெடுத்து பின்னர் அப்டேட் யுவர் ஆதார் என்பதை கிளிக் செய்யவும் இப்போது அப்டேட் ஆதார் டீட்டெயில்ஸ் ஆன்லைன் பக்கத்தில் டாக்குமெண்ட் அப்டேட் என்பதை தேர்ந்தெடுக்கவும் ஆதார் அட்டையின் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிட்ட பின்னர் சென்ட் ஓடிபி என்பதை கிளிக் செய்யவும் பதிவு செய்யப்பட்ட உங்கள் மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபியை பயன்படுத்தி லாக்இன் செய்யவும் இப்போது நீங்கள் அப்டேட் செய்ய விரும்பும் விவரங்களை தேர்ந்தெடுக்கவும் புதுப்பிக்கப்பட வேண்டிய தகவலை வழங்கவும் மற்றும் அதற்கு தேவையான ஆவணங்களை பதிவேற்றவும் கடைசியாக சப்மிட் அப்டேட் ரெக்வெஸ்ட் என்கிற விருப்பத்தை கிளிக் செய்யவும் இதை செய்து முடித்ததும் உங்கள் விண்ணப்பத்தை கண்காணிப்பதற்கான அப்டேட் ரெக்வஸ்ட் நம்பரானது எஸ்எம்எஸ் வழியாக அனுப்பப்படும் உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள பயோமெட்ரிக் விவரங்களை அதாவது கருவிலி கைரேகைகள் அல்லது மொபைல் நம்பர் அல்லது புகைப்படம் போன்ற விவரங்களை அப்டேட் செய்ய விரும்பினால் அவைகளை ஆன்லைன் வழியாக செய்ய முடியாது இந்த மாற்றங்களை ஆதார் சேவை மையம் வழியாக மட்டுமே செய்ய முடியும் இது தவிர்த்து பிறந்த தேதி மற்றும் பாலினம் போன்ற விவரங்களை ஒருமுறை மட்டுமே அப்டேட் செய்ய முடியும் எனவே இவ்விரு விவரங்களையும் மிகவும் கவனமாக புதுப்பிக்கவும் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்